நாம் ஆதித்யக என்ற பெயருக்கு பொருள் காண்போம். கஷ்யப பிரஜாபதியினுடைய தர்ம பத்னியான அதிதி தேவிக்கு பிள்ளையாக அவதரித்து உலகத்தை ஒளி செய்யும் சூரிய பகவான் என்ற பொருள். திதி என்றால் பரிச்சின்னம் என்ற பொருளாகும். அதிதி என்றால் அபரிச்சின்னம் என்று அறிகிறோம். அதனால் அதிதிக்கு அகண்டிதமான பூமிக்கு பதி ஆகிறான் என்ற தாத்பரியத்தை கொண்டு பூமாதேவிக்கு அதிபதியான மகாவிஷ்ணு என்ற பொருளாகிறது. அதிதேகே அகண்டிதயாக பூமேகே அயம் பதிகி இத் ஆதித்யக என்ற சமாசத்தை கொண்டு மேலே கூறிய பொருளை அறிந்து கொள்ள வேண்டும். யஸ்மாத் சர்வே ஆதத்தே தஸ்மாத் ஆதித்யக என்ற உபனிஷத் வாக்கியத்தாலும் அதே வடிவான சமாசத்தாலும் எல்லாவிதமான விசேஷங்களில் இருந்தும் உயிரை விமுக்தனாகச் செய்யும் பரபிரம்மே பிரகிருத்தத்தில் ஆதித்யன் என்ற சப்தத்தின் பொருளாகிறது. இரண்டாவதாக வரும்